Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு கூட ஒரு வசனத்தை உங்களுக்காக காண்பித்து கொடுக்கிறேன். ரெண்டு நாளாகமம் ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல கர்த்தர் சொல்லிய தமது வார்த்தையை நிறைவேற்றினார். இங்க வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் சொல்லிய வார்த்தைகளை நிறைவேற்றினார் அப்படின்ட்டு. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை, வார்த்தைகளை ஏசப்பா நமக்காக நிறைவேற்ற போறாராமா. ஏசப்பா நம்ம கிட்ட சொல்லிட்டாரு தானே, மகனே மகளே, உன் வாழ்க்கையில உனக்காக நான் இந்த காரியத்தை செய்ய போறேன், நீ எதிர்பார்த்துட்டு இருக்க, ரொம்ப நாள் நடக்கணும் நடக்கணும்னு ஆசைப்பட்டிருக்க, அந்த காரியம் உன் லைஃப்ல நடக்க போகுது, நான் உனக்காக செய்ய போறேன்னு சொல்லி ஏசப்பா இன்னைக்கு நம்மளா பார்த்தாங்க சொல்லிட்டாரு. கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை, வாக்குத்தத்தங்களை பார்த்தீங்கன்னா வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, நிறைவேற்றினார். நிறைவேற்ற போறேன்னு சொல்ல, நிறைவேற்றினார் அப்படின்னா உனக்கு கண்டிப்பா நான் செஞ்சிருவேன் அப்படின்ட்டு. அப்ப ஏசப்பா நம்ம லைஃபுக்கு தேவையான எல்லாத்தையுமே கண்டிப்பா செஞ்சிருவாருங்க. இன்னைக்கு உங்க லைஃப்ல கூட பாத்தீங்கன்னா உங்க படிப்பு, உங்க வேலை, உங்க தொழில்னு சொல்லிட்டு சில காரியங்கள்ல கூட நீங்க எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கலாம். அது எல்லாமே நல்லபடி நடக்குங்க. ஏசப்பா நிச்சயமா உங்களுக்காக செய்வாரு. ஆனா நீங்க ஒரு விஷயத்த பண்ணணும். என்ன விஷயம் அப்படின்னா, ஏசப்பாக்காக உங்களை ஒப்பு கொடுத்து அவருடைய சமூகத்துல காத்திருக்கிற பிள்ளையா நீங்க மாறணும். ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ சொல்றாரு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், இவைகள்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் அப்படின்ட்டு. கொடுக்கப்படும்னா நான் தரத்துக்கு தயாரா இருக்க மகனே மகளே, ஆனா நீ என்ன தேடுற பிள்ளையா மாறுறியா? ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சர்ச்சுக்கு போறியா? இல்ல எல்லா நாளும் நீ சர்ச்சுக்கு போறது, ப்ரேயர் பண்றது, பைபிள் படிக்கிறது, ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல கரெக்டா இருக்கியா? நீங்க ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல கரெக்டா இருக்கீங்கன்னா ஏசப்பா உங்களுக்கு நிச்சயமா அவர் சொன்ன வாக்குத்தத்தங்களை, வார்த்தைகளை உங்களுக்காக நிறைவேற்றுவாருங்க. உங்க லைஃப்ல நீங்க இழந்த எல்லா காரியத்தையும் நிச்சயமா பெற்றுக்கொள்வீங்க. ஏசப்பாவுக்கு உங்களை ஒப்பு கொடுத்து வாழுங்க. விசுவாசிக்கிறீங்கன்னா ஆமீன் போட்டுக்கோங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.